Thendrale Mella Pesu சீரியல்ல இளமதியும் பரமனும் கமலா அம்மாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போனாங்க இல்லையா? ஸோ அங்கே என்னடானா ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சர்க்கரை, அதாவது சுகர் அதிகமாக இருந்ததுனால கண் பார்வை போயிடுச்சு. அதனால் வந்து பரம ஆப்போசிட்டில் வந்தாலும் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா பரமனை அடையாளமாக சொல்ல முடியாது. இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இப்போ டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறையா மெடிசன் கொடுத்ததுனாலையும் அவங்களுக்கு ஏற்கனவே சுகர் இருந்ததுனாலையும் கண் பார்வை போயிருக்கு, சுகர் கம்மியானாவே அவங்களுக்கு கண் பார்வை வந்துடும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்க தேவையில்லை, நீங்கள் வீட்டிலேயே அழைச்சிட்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இளமதி ஏற்கனவே இவங்களை பார்க்க போகக்கூடாதுன்னு வீட்டில் அப்பா அம்மா சொல்கிறாங்க. இந்த நிலைமையில இவங்களை எப்படி நான் வீட்டில் அழைச்சிட்டு போய் வச்சுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம பரம இருந்துக்கிட்டு, நான் வேணா அழைச்சிக்கிட்டு போய் என் ரூமில் வச்சுக்கிறேன், எங்களுக்கும் அம்மா இல்லை இல்லையா, நாங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பரம அந்த கமலா அம்மாவை தன்னோட ரூமுக்கே அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. அங்கே போயிட்டு இளமதி என்னோட ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே என்னோட காதலி, ஆனால் அவள் தான் என்னோட காதலை ஏற்றுக்க மாட்டேங்கிறா. இப்போ நீங்கள் மட்டும் கண் தெரிஞ்சு அந்த குற்றவாளியை அடையாளம் காமிச்சிங்கன்னு வச்சுங்க, நான் பிடிச்சிக்கிட்டு வந்து இளமதி கிட்ட கொடுத்து அவள் மனசில் இன்னும் நல்லா இடம் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்த உடனே அந்த அம்மாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாப்புல. இளமதி கீழே இருந்துக்கிட்டு பரமனை கூப்பிடுறாங்க. ஸோ பரமனை எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்கு போனால் கேள்வி கேட்பாங்க இல்லையா, அதுக்கு சப்போர்ட்டுக்காக பரமனும் கூட சேர்ந்து போகிறாப்புல. அங்கே போய் நடந்த விஷயத்தை எல்லாமே இளமதி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, காந்திமதி கிட்ட, உனக்கு இதெல்லாம் தேவையா, பேசாமல் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வருது இல்லையா, ஸோ பொங்கலுக்காக இளமதியை வீட்டில் பொங்கல் வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த லீலாவதி இவ பொங்க வச்சா அப்படியே விளங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை கிளப்புறாங்க. போன வருஷம் பொங்கலுக்கெல்லாம் உங்கள் பையனும் இருந்தான், என் தம்பியும் இருந்தான், ஆனால் இவ வந்த ராசி இப்போ ரெண்டு பேருமே உயிரோட இல்லை அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இளமதியை ரொம்ப கேவலமாக இந்த லீலாவதி பேசிடுது. இங்கே ஊர் பஞ்சாயத்து கூட்டி பொங்கல் பண்டிகை ஊர் சார்பாக பொங்கல் வைப்பாங்களாட்டுக்கு. ஸோ அதை வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கலா தான் வைக்க மாட்டுக்கு. அதுக்காக அவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வர்ற பரமை வந்து பார்த்திங்கன்னா கலா அம்மாவை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு இந்த முறை இளமதி ஊர் பொங்க வைக்கட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம கலாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. ஆனாலும் வேற வழி இல்லையே, என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.